அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நிம்மதியே இருக்காது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நிம்மதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை, அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், மனப்பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிம்மதி குறைவு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். தினந்தோறும் ஏதோ ஒன்றை நினைத்து வருந்தக்கூடிய அளவுக்கு அவங்க மனம் பார்த்திங்கன்னா சுத்தமாக நிம்மதியே இருக்காது. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே அழுக கூட செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு துன்பங்கள் துயரங்கள் நிறையா இருக்கும். இந்த நிம்மதி குறைவு எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற காலம் பார்த்திங்கன்னா கலிக்காலம், அதாவது கலியுகத்தில் இருக்கிறோம். இந்த கலியுகத்தோட, அதாவது இந்த கலியுகத்தை ஆள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கலிபுருஷன் சொல்லுவாங்க. இந்த கலிபுருஷனால தான் நமக்கு ஒவ்வொரு துன்பங்களும் நம்ம வீட்டில் ஏற்படுது. ஒவ்வொரு துன்பத்திற்கும் களி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், அந்த துன்பத்தோட பேர். இதனால் நிம்மதி குறைவு கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்படுது. இந்த களி புருஷன், இந்த களி எதனால் நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருவர் வீட்டில் வந்து ஆண் பெண் சேர்ந்து இருப்பது ஒரு குடும்பம். இப்போ இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்துட்டு காயத்ரி மந்திரமும் பெண்கள் வந்துட்டு கிருஷ்ண பகவானின் நாமத்தையும் உச்சரிச்சுட்டே வந்தாங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிடமாவது காயத்ரி மந்திரமோ இல்லை கிருஷ்ண பகவானுடைய நாமத்தை அந்த வீட்டை ஆண் பெண் இருவரும் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக ஏதோ ஒரு நேரத்திற்காவது சொல்ல வேண்டும். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த களி தோஷம் முழுமையாக நீங்கி அவங்க வீட்டில் நிம்மதி கிடைக்கும். நிம்மதிக்கான வழி நிறைய கிடைக்கும். இந்த காயத்ரி ஜபம் கிருஷ்ண ஜபத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்குது. பெண்கள் வந்து கிருஷ்ண ஜபத்தையும் ஆண்கள் வந்து காயத்ரி ஜபத்தையும் சொல்லிகிட்டே வந்தாங்க அப்படின்னா, எப்படி ஒரு நெருப்பு எரியும் போது அதில் வந்து நம்ம தண்ணீர் ஊற்றினா உடனே அணைகிறதோ, அந்த மாதிரி இந்த களியான இந்த நெருப்பை நாம் தண்ணீர் கொண்டு அணைப்பது தான் இந்த மந்திரங்கள். இந்த மந்திரம் இதை சொன்னாலே போதும், கண்டிப்பாக எப்பேற்பட்ட தோஷங்களும் பாவங்களும் நம்மை விட்டு போகும். அன்றாட வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். அன்றாடம் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நம்மை விட்டு விலகும். அந்த பிரச்சனையை வந்து இப்போ அன்றாடம் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை தான் பெருசாக நம்மளுக்கு தெரியும்.
நம்மளுடைய நிம்மதி குறைவதற்கு, அதாவது சண்டை சச்சரவு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரத்தையும் கிருஷ்ண ஜபத்தையும் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பரம்பொருளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் நாம் நம் வார்த்தையில் நிருஷ்ட வார்த்தைகள் எதுவும் சொல்லக்கூடாது. அதாவது இந்த ஒரு சிலர் வீடுகளில் சனி பகவானின் நாமத்தை கொண்டு திட்டுவது, இல்லை வேறு ஏதாவது கெட்ட வார்த்தைகளில் திட்டுவது, இந்த மாதிரி நிருஷ்ட வார்த்தைகள் நம்ம வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த கலியுடைய ஆதிக்கம் நம்ம வீட்டில் கலி புருஷனுடைய ஆதிக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மேலும் அதிகமாகும், மேலும் நிம்மதி குறைவு ஏற்படும். இதை போக்குவதற்கு கிருஷ்ண ஜபம், காயத்ரி ஜபம் வீட்டில் கண்டிப்பாக அவசியம். காயத்ரி ஜபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமில்லை, காயத்ரி மந்திரம் தான். கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓம் பூர் புவஸ்வக தஸ்தவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து கிருஷ்ண ஜபம் எது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் நாமத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா கிருஷ்ணன் நாமத்தை மட்டும் ஹரே கிருஷ்ணான்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும்போது கூட நமக்கு அந்த கிருஷ்ண ஜபத்திற்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். காயத்ரி மந்திரமும் உச்சரிச்சுட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு சொல்ல தெரியல அப்படின்னா நீங்கள் ஏதாவது பாடல்கள் உங்கள் ஃபோனில் கூட ஒலிக்க செய்து நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்புறம் நீங்கள் பாடலாம், பாடி பழகிக்கொள்ளலாம். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் ஆண் பெண் இருவருமே தொடர்ந்து இந்த மாதிரி ஜபம் சொன்னீங்க அப்படின்னா அந்த குடும்பமே மகிழ்ச்சியில் நிரம்பும், சுபிக்ஷம் அடையும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த நல்ல தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நன்மை அடையட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.